அப்போது பெரியாரிடத்தில் போய் போகிறார். பெரியாரிடத்தில் போன உடனே அவரிடத்துல நாங்கள்லாம் சாதாரணமாக எங்கே போகிறார், அதிலே சொல்லுகிறார், வடநாட்டுக்கு போகிறார். வடநாட்டுக்கு போய் ஹரித்வார் உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசம். அந்த ஹரித்வாரத்தில் பெரு கடல், அதை ஒரு புன்னகை என்று அந்த புத்தரின் புன்னகைன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் ரொம்ப அழகாக போகும்போது அந்த காட்சியை ஒன்று சொல்லுவார். இந்த ஒன்று போதும் அவர்கள் எப்படி இணைந்தார்கள், அவர் எப்படி ஐயா பாடுபட்டார். அந்த இடத்துல போய் அண்ணா தான் மொழிபெயர்க்கணும் ஆங்கிலத்தில், அப்புறம் அவங்க ஹிந்தியில் புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பெரிய கங்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கடற்கரையில் அந்த கங்கை ஆற்றங்கரையில் போய் கொண்டிருக்கிறார். ஹரித்வாரில் மணல் எல்லாம் ஏகப்பட்ட காற்று. அதனால் என்ன பண்ணுறாங்க, பெரியார் முன்னால் போகிறார், அண்ணா பின்னால் போகிறார். அண்ணாவுடைய உயரம் தெரியும் உங்களுக்கு, குள்ளமானவர். பெரியார் முன்னால் போகிறார், நடந்து போகிறார். இவர் ரொம்ப பின்னால் போகிறார். போன உடனே இதில் வேடிக்கையாக ஒன்று சொன்னார். அண்ணா வர்ணிக்கும் போது சொன்னார், அண்ணா வந்து இப்போ போன உடனே வராங்க, நிறைய சாமியார்கள் உண்டு. ஐயாவுடைய வெள்ளை தாடி இதெல்லாம் பார்த்த உடனே இந்த தாடி ரொம்ப பேரை காப்பாற்றிருக்கு, இவரை கூட காப்பாற்றிருக்கு. அதுதான் மிக முக்கியம். இவர் பல்கலைக்கழகத்தில் லயோலா காலேஜில் இருந்தப்போ அவங்க ஃபாதர் வந்து கேட்டிருக்காரு, கல்ல கல்லூரி தலைவர், யார் படம் இது? பெரியார் படத்தை மாட்டியிருக்காரு ஹாஸ்டலில். யார் படம்? எங்கள் கிராண்ட் ஃபாதரில். ஓ, அவ்வளோதான், தாடி கடி வச்ச உடனே சரிதான். அது மாதிரி இதே மாதிரி அண்ணாவும் அங்கே என்ன பண்ணிருக்காரு, வேகமாக அங்கே வேகமாக போய் கொண்டிருக்கிற நேரத்தில் முன்னால் போகிறார். நிறைய சாமியார்கள் வர்றாங்க. அந்த ஊரில் எல்லாம் சாமியார்னு பொத்து பொத்துன்னு காலில் விழுந்து கும்பிடுவா, அவங்களுக்கு தெரியும். வடக்க வந்த உடனே இவர் போகிறார். பல சாமியார்கள் போன உடனே இவர் நடுவில் போனால் பொலிவோடு போகிறார். தந்தை பெரியார் நடந்து தடியை வச்சுட்டு போகிறார். இவர் ஒரு பெரிய சாமியார் போடுறது எங்கேயோ வந்திருக்காருன்னு எல்லாரும் காலில் விழுறாங்க முன்னால். அதுக்கு பின்னால் அண்ணா போகிறார். இந்த காட்சியை அண்ணா வர்ணிச்சது சொன்னால் போதும். ரொம்ப பின்னால் போகிறார். பின்னால் போகும்போது அண்ணா இறுக்கி கட்டிக்கிட்டு போகிறார் பின்னால். ஏன்னா குளிர் தாங்க முடியல. அண்ணா சொன்னார், எனக்கு கோட்டு வாங்கி கொடுக்கல பெரியார், எனக்கு அங்கே இவ்வளோ மோசமாக குளிர் இருக்குன்னு தெரியாது, நான் சட்டையை போட்டு போயிட்டேன் வழக்கம் போல், குளிர் தாங்க முடியாத என்னதுக்காக நான் ரொம்ப அழுத்தி பிடிச்சி, ரொம்ப குளிராக இருந்தால் நம்ம பிடிச்சிக்குவோம் பாருங்கள், இப்படி அழுத்தி பிடிச்சி போனேன். ஏங்கால்லையும் விழுந்தான். ஏன் விழுந்தான்னா, பாரு அவர் எவ்வளோ பெரிய சாமியாராக இருந்தால் இந்த குட்டி சாமியார் அவ்வளோ பயபக்தியோடு போகிறார் பாருங்க, வெறுமனே நடந்து போகலை, வெறுமனே பயபக்தியோடு போகிறார் பாருங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கையை அழுத்தி பிடிச்சி போனார்னு சொன்னார். அப்படியெல்லாம் பாடுபட்டு ஒரு ஆட்சி அமைத்து அந்த ஆட்சியிலே சாதனைகள் செய்து எல்லாம் வந்த சூழ்நிலையிலே தான் நண்பர்களே மிகப்பெரிய அளவிற்கு அஸ்திவாரத்தை போட்டார். இன்றைக்கு யாரும் அசைத்து விட முடியாது திராவிடத்தை நினைத்து பார்க்க வேண்டும்.
ஏன்னு சொன்னால் இது ஒரு பண்பாட்டு எதிர் சொன்னார் அழகா. நாம யார் மேலே கோற்றல்ல, பண்பாட்டு புரட்சி. ஏன் ஒரு பண்பாட்டை நம்ம பண்பாட்டை அழிக்கிறார்களே அழகாக சொன்னார். ஆரிய மாயர் சொல்லும்போது தனிப்பட்ட முறையில் அல்ல, அவர்களே சொன்னார்கள். எழுத்தில் ஜாதியை கொண்டு வந்துட்டானே, இன்னென்ன ஜாதி இன்னென்ன பா, தமிழில் போய் ஜாதியை உண்டாக்கி வெண்பா யார் பாடுறது, அதே மாதிரி இதே யார் பாடுறது, இது அத்தனையும் படித்தா இது உள்ளே இருக்கும் பூராமே. ஆகவே ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, சமூக நீதி, இது அத்தனைக்கு இடைகோலி அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவத்தை உருவாக்கி கொண்டிருப்பது ஒரு காரணம் என்றால் அதுதான். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே அண்ணாவுக்கு உடல்நலம் குறைந்து அண்ணா மருத்துவமனையில் இருக்கிறார் அடையாறில். எங்களுடைய வீட்டில் இருந்தால் தினமும் போய் கொண்டிருப்பார், எதிர்த்தாப்புல இருக்கும் பூராமே. அப்போது அண்ணா அவர்கள் ஓர் இரவில் அங்கே கொடுமையாக உச்சக்கட்டத்துக்கு போய் அண்ணா மறைந்து விடக்கூடிய சூழல். உடனே இரவு ரெண்டு மணி இருக்கும் அவர்கள் அது வரத்துக்கு முன்னால் ஐயா அவர்கள் அந்த அறிக்கை எழுதுகிறார் கொண்டு வர சொல்லி. அண்ணாவுக்கு துயர செய்தி எழுதும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், கவனிக்க வேண்டும், இது அறிவார்ந்த அரங்கம், ஆகவே இதில் பதிவு செய்ய வேண்டும். அதை என்ன எழுதுகிறார் என்றால் தலைப்பு கொடுக்கிறார், அண்ணா மறைந்தார், அண்ணா வாழ்க. படிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் முரண்பாடு மாதிரி தெரியும், சாதாரணமாக தெரியும். என்னடா அண்ணா மறைந்தார் அண்ணா வாழ்கன்னு இருக்காருன்னு சொன்னார். அண்ணா என்பவர் ஒரு தனிநபர் அல்ல. யார் சொல்லுகிறது? அவருடைய அவரை உருவாக்கிய தந்தை பெரியார் சொல்கிறார். தனிநபர் அல்ல, மிகப்பெரிய அளவிற்கு அதவர் ஒரு பெரிய திருப்பத்தை உண்டாக்கக்கூடியவர் என்பதற்கு அடையாளமாக ஒரு ஆட்சி உருவாக்கி வந்தார் என்றால் இந்த அண்ணாவினுடைய ஆட்சி என்பது தொடரும். தத்துவங்கள் மறைவதில்லை, தலைவர்கள் உருவத்தால் உடலால் மறைவார்கள். அந்த தத்துவத்தை சொல்றார், அண்ணா மறைந்தார் அண்ணா வாழ்க, இன்றும் வாழ்வார் என்றும் வாழ்வார். அதுபோலவே தந்தை பெரியார் அவருடைய தத்துவங்கள் என்பதை அண்ணா சொல்லும்போது சொன்னார்கள், மிக யாராலும் அசைக்க முடியாது. அவர் விட்ட பணி இருக்கிறதை எடுத்துக்கொண்ட பணி வேகமாக முடியும். போய் சேர வேண்டிய இடத்தில் எப்படி அம்பு போய் சேருமோ அந்த இலக்கம் அங்கு. பெரியாரின் போர் முறை தனித்த போர் முறை. மற்ற போர் முறையெல்லாம் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளோடு தான் போராடுவார்கள். ஆனால் பெரியார் என்ற அந்த மாபெரும் சக்தி இருக்கிறதே, அது மூலபலம் எங்கே என்று தெரிந்து அதை முறியடிப்பதுதான் பெரியாரின் வேலை. ஆகவே தான் இந்த நமக்கு அனைவருக்கும் கல்வி. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னை முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும் சமூக நீதி, பெரியாருடைய பிறந்தநாள் விழாவை சமூக நீதி நாளாக அம்பேத்கர் பிறந்த நாளாக சமத்துவ நாளாக கொண்டாடுவதனுடைய தத்துவமே வெறும் தனிநபர்களுக்கு பெருமை சேர்ப்பதல்ல, இந்த கொள்கையுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவது என்பதுதான் மிக முக்கியம். எனவே தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைய தலைமுறையினரே, எல்லோரும் உணருங்கள். இந்த இயக்கம், இந்த கொள்கைகள் இருக்க வேண்டும், பரவ வேண்டும் என்பது எங்களுக்காகவோ அவர்களுக்காகவோ அல்ல, அல்லது இந்த கொள்கையை சொல்லக்கூடிய இயக்கத்துக்காரர்கள் அல்ல, உங்களுடைய வருங்கால சந்தையினுடைய வாழ்வை பாதுகாப்பதற்காகத்தான். வருங்கால சந்ததி மறுபடியும் மாறக்கூடாது. வேந்தர் அவர்கள் பேசும்போதும் அதே போல் செல்வம் அவர்கள் பேசும்போதும் ஒன்று சொன்னார்கள். என்னன்னு சொன்னால், குலக்கல்வி திட்டம். அந்த குலக்கல்வி திட்டம் மட்டும் தொடர்ந்து இருந்தால் இந்த மாதிரி நிறுவனம் வந்திருக்க முடியுமா? நாம் படுத்திருக்க முடியுமா? அந்த வாய்ப்புகளெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு. எனவே நான் எதிர்த்து போராடியது மட்டுமல்ல, எதிர்நிலை மட்டுமல்ல, ஆக்கபூர்வமான இடம் எங்கள் கல்லூரி இருக்கிறது, இதோ பல்கலைக்கழகம் இருக்கிறது, இதோ சொல்லிக் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள், உலகத்தவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி, எனவே தத்துவங்களும் வென்றிருக்கின்றன, அதனால் ஏற்பட்ட விளைச்சல்களும் இங்கு ஒரு செழிப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி. வாழ்க அண்ணா, வாழ்க பெரியார், வளர்க திராவிடம், வளர்க கல்வி அமைப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.